நான் எனக்கு இப்போ கனவு கண்டு எல்லாம் பயம் பயம் இருந்துச்சு. ஒரு ஊரில் ஒரு பயங்கரமான பெரிய பேய் இருந்துச்சான். ஒரு கதை உள்ளே போயிட்டா அவங்கள முறுக்கி உடச்சி போட்டு அப்படியே ஒரு எப்படின்னா விளக்கமத்தை உடைச்சிங்கன்னா எப்படி சத்தம் வரும், உடச்சி போட்டு திரும்பி சேர்த்து மாவு கட்டெல்லாம் போட்டு வெளியே அனுப்பணும். இதை நாங்கள் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கோம். அப்புறம் எங்களுடைய வறுமையை நாங்கள் எப்படி கடந்தோம்னா எங்கள் பாட்டிலேருந்து தான் கடந்தனாலாம். ஒரு பத்து லட்சம் கொலைகள் நடந்திருக்கும், அதை நிப்பாட்டிருக்காரு.
த்ரில்லர் ஜானர், அது ரொம்ப ரிலேட்டபிளான ஜானர்.
ம்
அதுக்கு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜஸ்டிஸ் கொடுத்துருந்தீங்க.
ஆ
ஆனால் அதில் தான் எனக்கு ப்ராப்ளமே.
ஆ
எதுக்கு ஒரு தனியாக ஒரு பொண்ணு நடந்தா அவளுக்கு இதை யாராவது சைக்கோ மாதிரி யாராவது கூப்பிட்டு வெட்டிடுவாங்கங்கிற ஒரு பயத்தை எதுக்கு காமிச்சிங்கங்கிறது அந்த ரொம்ப ரியாலிட்டியான ஒரு பயம் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி இருக்குது சார்.
ரியல் லைஃப்பில் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபிலிட்டி நடக்கவே நடக்காது. எப்போவாவது ஆக்ஷன் நடக்கும். எப்பயாவது ரொம்ப ரேரஸ்ட் கேஸில் நீங்கள் பேப்பரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏதோ ஒரு ரேப் கேஸோ இல்லை யாரோ கொலை பண்ணியிருப்பாங்க, ஒரு அன்கம்ஃபர்டபுளானது, அது ரொம்ப ரேர். பட் சினிமா என்னென்னா நீங்கள் உள்ளே போகும்போது you should make sure the cinema is going to make you uncomfortable. Wait பண்ணு, அது ரொம்ப நல்லா மெதுவாக புரிஞ்சுக்கணும். என்னடா அது சினிமா அப்போ நூற்றம்பது ரூபா கொடுத்தா அன்கம்ஃபர்டபுளுக்கு ஆகிறோம் அப்படின்னா அப்படி கிடையாது. அன்கம்ஃபர்டபிலிட்டியை கொடுத்து அந்த அன்கம்ஃபர்டபிலிட்டியில் எப்படி வந்து வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும், எப்படி நம்ம ரியல் லைஃப்பில் ஆக்சிடென்ட் வந்தால் அன்கம்ஃபர்டபிலிட்டி வந்துச்சுன்னா எப்படி நம்ம வந்து தாங்கிக்கணும் சொல்லிக் கொடுக்குற மீடியம் தான் சினிமா. அதுக்கு தான் கதை சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் பாட்டி வந்து நான் சின்ன வயசில் வந்து ஒரே பேய் கதையாக வந்துக்கிட்டே இருக்குது. டெய்லி அழுகுறேன். சின்ன வயசு ஒரு அஞ்சு வயசு இருக்கும். அம்மா என்ன பண்ணுறாங்க, உடனே கோயிலுக்கு போயிட்டு சுற்றி வராங்க. திரும்பி மறுநாள் அதே பேய் கதை, பேய் வந்து என்னை துரத்திக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தர்காவில் போய் ஓதி எல்லாம் பண்ணாங்க. திரும்பியும் மறுநாளும் பேய் கதை. அப்புறம் சர்ச்சுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. சர்ச்சு பாதிரியார் எல்லாம் பண்ணால் திரும்பி அந்த பேய் கதை நிற்கவே இல்லை. அப்போ எங்கள் பாட்டி ஊர்லேருந்து வந்திருக்காங்க. உடனே எங்கள் அம்மா சொல்கிறாங்க, டெய்லி நைட் ஆனால் இவன் அழுகுறான், என்னென்னு கேட்டால் பேய் பேய்னு அழுகுறான் அப்படின்னு. எங்கள் பாட்டி என்ன பண்ணாங்க, இங்கே வான்னு கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் கூட்டிட்டு தூங்க போ, நீங்கள் போங்க தூங்க போங்க சொல்லிட்டு என் மடியில் உட்கார வச்சாங்க. மடியில் உட்கார வச்சு எங்கள் பாட்டி என்ன பண்ணுறாங்க, ஒரு கதை சொல்கிறேன் பாடினாங்க. கதை என்ன, சரி அஞ்சு வயசு சொல்லுங்கள் பாட்டி. என்ன, ஒரு ஊரில் ஒரு பெரிய பேய் இருந்துச்சான் அப்படின்னு ஆரம்பித்தான். நான் எனக்கு இப்போ கனவு கண்டு எல்லாம் பயம் பயம் இருந்துச்சு. அப்படியே பயந்து பார்த்தேன். ஒரு ஊரில் ஒரு பயங்கரமான பெரிய பேய் இருந்துச்சான். அப்புறம் அப்படின்னா ஒரு ஊர் அந்த ஊர்லேயே இன்னொரு நல்ல பேய் ஒன்று இருந்துச்சான் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. அஞ்சு வயசுல நல்ல பேய் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தேன். பார்த்தா அந்த கதை சொல்லி அந்த பேய்க்கும் பேய்க்கும் வந்து பிரச்சனையை உருவாக்கி கான்ஃப்ளிக்ட் உருவாக்கி கடைசி இதில் அந்த நல்ல பேய் அந்த கெட்ட பேயை அழிச்சிருச்சுன்னு கதை சொல்லி முடிச்சாங்களா. அன்னையிலேருந்து எனக்கு பேய் கதை வரவே இல்லை, பேய் கனவு வரவே இல்லை.
ஆக்சுவலி உங்களுடைய ஃபிலிமுக்கான ஸ்கிரீன் பிளே அங்கதான் பிறந்திருக்கு.
அவங்க சொன்ன அவங்க சொன்ன கதை தான் நான் பிசாசு பண்ணியிருக்கேன். ஸோ எனி ஸ்டோரி நம்ம என்ன பண்ணணும், நம்ம சொல்லுவோம் எப்பவுமே ரெண்டு விஷயம் சொல்லுவோம். ஒரு படம் பார்க்கும்போது சார் ரெண்டு மணி நேரம் போனோம்னா போ பொழுது போகிறதே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். பொழுது போகிறதே தெரியக்கூடாதுன்னா அப்போ என்ன பண்ணலாம்னா தூங்குங்கன்னு சொல்லுவேன்.
<laughs>
எதுக்கு தேட்டருக்கு போறீங்க? பொழுது போகிறது தெரியக்கூடாதா? நல்ல ஒரு மாத்திரையை போட்டு கம்முன்னு தூங்கிட்டீங்கன்னா போதும், பொழுது போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ ஒவ்வொரு இரவும் பொழுது போய்கிட்டு தானே இருக்கு, பொழுது போகாமல் பொழுது நிற்குதா என்ன? ஒரு சினிமா ஒரு பெரிய கதை சொல்லும் இடம். அங்கே வந்து நம்ம உள்ளே போகும்போது நம்மளை வந்து நம்ம மனசுக்குள்ள இருக்க போராட்டத்தெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ நம்ம வந்து திட்டணும்னு நினைப்போம். நம்ம ஒரு நான் ஒரு டிரைவராக இருக்கலாம். எங்கள் டிரைவர் வந்து டிரைவர் வந்து ரொம்ப மோசமான ட்ரீட் பண்ணுற ஒரு முதலாளி இருக்கலாம். முதலாளியை வெறுத்துக்கிட்டே இருப்பேன். அங்கே போய் போய் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து டிரைவராக நடிப்பார். அவர் ஹீரோ இன்னூறு பேர் அடிப்பார். அப்போ எனக்கு ஒரு சந்தோஷம் வரும். ஒரு ரிக்ஷாக்காரர் என்ன பண்ணுவார், என்னடா நம்ம வாழ்க்கை எல்லாமே நம்ம ரொம்ப வசதி இல்லாமல் இருக்கோம், அங்கே போய் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வசதியாக இருக்காங்கன்னு ரொம்ப மனசு கவலை இருக்குமா. படத்தில் போனால் எம்ஜிஆர் ரிக்ஷா ஓட்டுவார். ரிக்ஷா ஓட்டு என்ன சொல்லுவாருமா, வாழ்க்கையில நல்லவனா இருந்தா போதும், நீ பணக்காரனா இருக்கணும் அவசியம் இல்லைன்னு சொல்லுவார்.
ம். Exactly. Very well said, sir.
நீ நல்லவனா தான் இருக்கணும், பணக்காரனா இருக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா பணக்காரனா இருந்தா என்னன்னு கேட்டா வந்து நோய் போறது, நிறைய பிரச்சனை, அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு. உனக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை இருக்கு. ஆனா யாரு சந்தோஷமா இருக்கிறதுக்கு, சந்தோஷமா இருக்கிறதுக்கு பணம் முக்கியம் கிடையாது, வறுமை முக்கியம் கிடையாது, சந்தோஷமா இருக்க உன் மனசு முக்கியம்னு சொல்லி கொடுப்பாரு. அதுதான் ரிக்ஷாக்காரன். ஸோ ஒரு திரைப்படம் ஒரு திரைப்படம் ஒரு கதை, கதை எங்க கேட்கிறோம்னா வாழ்க்கையில நடக்கிறது கிடையாது, வாழ்க்கையில நடக்காததுதான் கதை. அதுதான் கட்டுக்கதைன்னு சொல்றது வார்த்தை, கரெக்டான வார்த்தை, கட்டுக்கதை, கட்டுற கதை, நம்ம வாழ்க்கையை கட்டி போடுற கதை தான் கட்டுக்கதை.
Ah, that's so nice.
அப்ப நம்ம போய் படம் பார்க்கும்போது நம்ம வந்து நம்மளுக்கு தெரியாத, நம்ம இது வரைக்கும் நினைச்சு பார்க்க முடியாத நம்ம ஆழ்மனத்துக்குள்ள இருக்க பிரச்சனைகள்லாம் சொல்லிட்டு அதை தீர்வு காண்றது தான் வந்து கதை. நீங்க வந்து என்னுடைய படங்கள் எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து உருட்டி எடுத்துருவேன். இப்ப நான் நீங்க சித்திரம் பேசி மொடப்பதம் பார்த்தீங்கன்னா ஐயோ இந்த மாதிரி ஒரு காதலனை நான் காதலிச்சிட்டேனே, ஒரு பொறுக்கியை காதலிச்சிட்டேன்னு நினைப்பான்.
<laughs>
ஆனா கிளைமேக்ஸ்லாம் அவன் ஒரு பெரிய தேவ, அவன் வந்து ஒரு பெரிய, அவன் எங்க அப்பாவோட ஒரு பெரிய ஆளாச்சு, எனக்காக அவன் சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கான்னு தெரியும். ஸோ வாழ்க்கையில உங்களுக்கு கதை எதுக்கு பார்க்கணும்னா அதான் சொல்லுவேன், எனக்கெல்லாம் ராம் காம்லாம் எடுக்க முடியாது. இந்த ஃபீல் குட் மூவினா என்னன்னு தெரியாது எனக்கு. யாராவது சொன்னாங்கன்னா ஃபீல் குட் அப்படின்னா என்ன, இப்படி இப்படி அறிஞ்சு சொரிஞ்ச மாதிரி இருக்கும் எனக்கு. ஆக்சுவலா ஒரு கதை உள்ள போயிட்டா அவங்கள முறுக்கி உடச்சு போட்டு அப்படியே எப்படின்னா விளக்கமத்தை உடைச்சிங்கன்னா எப்படி சத்தம் வரும், உடச்சு போட்டு திரும்பி சேர்த்து மாவு கட்டெல்லாம் போட்டு வெளியே அனுப்பணும். வெளியே வரும்போது பார்த்தா வேற மாதிரி இருக்கும் வாழ்க்கையை. ஒரு என்னுடைய படங்களை பார்த்துட்டு நீங்க வெளியே வந்தீங்கன்னா உங்க அப்பா அம்மாவோ உங்க ஃப்ரெண்டையோ இவன் உங்க காதலனையோ நீங்க ரொம்ப நேசிக்கணும், ரொம்ப அன்பு செலுத்துற மாதிரி இருக்கணும் ஆக்சுவலா.
<laughs>
ஸோ ஒரு வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை சொல்லி பண்றதுதான்.
So இனிமே அன்கம்ஃபர்டபுள்னு சொல்லக்கூடாது.
உங்களுடைய <laughs>
You are willingly paying the money to get uncomfortable. ஆனால் out of that uncomfortability you learn what is real comfortability.
How to get comfortable. Yeah. <laughs> Super.
The very word கம்ஃபர்ட்ன்ற வார்த்தை எங்கேருந்து வந்ததுன்னா கம் அண்ட் ஃபோர்ட். ஃபோர்ட்னா வந்து ஃபோர்ட்னா என்ன? கோட்டை. கம்னா டுகெதர். ஒரு கோட்டையை சுத்தி ஒரு இருபது கோட்டை இருந்தா நம்ம ரொம்ப தைரியமா இருப்போம்ல, அதான் கம்ஃபர்ட்.
சேஃபா ஃபீல் பண்றது.
சேஃபா ஒரு நல்ல கதையை பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுதும் நீங்க சேஃபா ஃபீல் பண்ணீங்க, will be very comfortable.
<laughs> Wow. He'll be a fantastic professor, right? <laughs> உங்க படங்களை பத்தி பேசும்போது குறிப்பா இசை பத்தி பேசலைன்னா அது இன்கம்ப்ளீட்.
ஆமா,
ஸோ உங்க taste and interest in music எப்படி வந்தது, எப்படி டெவலப் பண்ணீங்க? அண்ட் நீங்க பாடுறீங்களும் கூட, நல்லாவே பாடுறீங்க. So I would like you to sing two lines of a song and then talk about your music, your passion.
S S, அதான் நான் பேசிட்டு வேணா பாடுறேன்.
<laughs> சரி.
ஆம், அம்மா பாடுவாங்க, அப்பா பாடுவார்.
Oh, excellent.
அப்பா வந்து கண்டசாலா மாதிரி பாடுவார்.
Wow,
கிட்டத்தட்ட எல்லா நேரங்களையும் ரொம்ப வறுமையான குடும்பம். அந்த வறுமையை போக்குறதுக்காக நிறைய பேர் பாடுவாங்க.
so nice.
அப்புறம் அம்மா பாடிட்டே இருப்பாங்க. அதாவது எதிர்பாட்டு பாடுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு ஏஎம் ராஜா பாடினார்னா எங்கள் அம்மா ஒன்று பாடுவாங்க.
Oh wow, so nice.
ரொம்ப ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கர்ஸ் ரெண்டுமே கிடையாது. இதை நாங்கள் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கோம். அப்புறம் எங்களுடைய வறுமையை நாங்கள் எப்படி கடந்தோம்னா எங்கள் பாட்டிலேருந்து தான் கடந்தேன் நான்லாம். அதுக்கப்புறம் ilaiyaraaja பாட்டு, ilaiyaraaja பாட்டு வரும்போதெல்லாம் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் பிறந்ததுனால ilaiyaraaja எழுபத்தாறில் ஒரு பாடல் வருது. ஒரு எட்டு ஒம்பது வயசுலாம் வந்து அதுதான் எங்களுக்கு வந்து சாப்பாடு மாதிரி. ஒரு இரவு ஃபுல்லாக பகல் ஃபுல்லாக கேட்டுட்டு இரவெல்லாம் படுத்துருவோம்.
செவிக்கு உணவு இல்லாத பொழுதுதான் வயிற்றுக்கு மீயப்படும்.
ஆமாம், அப்படி. அதனால வந்து அந்த பாடல்கள் ஏதோ ஒரு வகையில் டீப்பராக மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு தெரியாது பிற்காலத்தில் ஒரு சினிமாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு. எனக்கு தெரியாது பிற்காலத்தில் ilaiyaraaja ஐயா காலில் போய் உட்காந்து நான் வந்து எனக்கு பாட்டு கேட்க போகிறேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. So all this thing happen actually. So இசை என்னுடைய சினிமா பார்த்தீங்கன்னா I always talk about என்னுடைய எடிட்டிங்கே நான் ரிதமாக தான் பார்க்குறேன். ஒரு ஒரு பர்டிகுலர் டெம்போ எனக்கு ஒவ்வொரு படமும் ஒரு ஷார்ட்டை நான் டெம்போன்னு தான் பார்க்குறேன். ஒரு ஒரு சீனுக்குள்ளே பத்து ஷாட் இருந்துச்சுன்னா அந்த பத்து ஷா அந்த பத்து ஷாட்டுடைய சீக்வன்ஸு எப்படி அசண்டாகி அதில் டிசெண்ட் ஆகி போய் முடியுதுன்றது ஒரு ஒரு ரிதமிக் சீக்வன்ஸ் தான். So everything is based on beats. அந்த பீட்னே சொல்லுவாங்க ஆக்சுவலாக.
யா,
So I find cine music is so integral part of my life. அது வந்து சினிமாவில் அது ஒன்றா ஒன்னரை கலந்துருச்சு.
that reflects. ம்
அப்புறம் ராஜா ஐயாட்ட நான் மூணு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். I think I am very very fortunate.
ஆமா, very blessed, very blessed.
Very நிறைய பேர் முப்பது படம்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு மூணு படம் வந்து நான் ஒர்க் பண்ண இந்த டைமில் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எனக்கு வந்து அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு இம்பார்ட்டண்டான டைம்னு சொல்லுவேன்.
இந்த காலகட்டத்துல. எஸ்,
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப பிளஸ்டுன்னு கூட சொல்லுவேன். Blessed by him.
அப்படி தான் நான் யோசிக்கிறேன். அப்புறம் அவர் என் வாழ்க்கையை ரொம்ப ஒரு பரிபூர்ணத்தன்மை அவர் கூட இருந்த டைம்லாம் எனக்கு ஆயிருக்குன்னு நினைப்பேன். மிச்ச டைம்லாம் I feel very empty.
ஓ
ரொம்ப ஒரு ஒரு அயற்சியாகவும் ஒரு போரடமாக இருக்கும். ஸோ ஒரு பெரிய ஒரு ஜீனியஸ், ஒரு பீத்தாவனை பார்க்கல, ஒரு மொசாட்டை பார்க்கல, ஒரு பாக்கை பார்க்கல, ஆனால் ராஜா பார்த்துட்டேன்ற ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு அப்படியே.
ஆமா, அது டைட்டில்லயே வெளிப்படும். முன்னணி இசைன்னு போட்டிருப்பீங்க.
ஆமாம். அப்புறம் நான் அப்படிலாம் அதாவது இப்போ நான் ஒவ்வொரு படம் வரும்போது, இப்போ நான் அந்த படம் வந்து ட்ரைலர் பண்ணும்போது ட்ரைலர் முடிஞ்ச உடனே ட்ரை ilaiyaraaja இசையில் அப்படின்னா அப்போ நான் சொன்னேன், இல்லைடா இதெல்லாம் போர் அடிச்சிச்சுடா எனக்கு, என்னடா இன்னொரு வேற ஒரு டைமென்ஷனில் எப்படி சொல்லலாம் அப்படின்போது போயிட்டு அப்படியே போயிட்டு வந்துட்டு அவர் சொன்ன வந்து இசைத்தாயின் தாலாட்டில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த தமிழ்நாட்டையே அவர் தூங்க வச்சுக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
தாலாட்டு தூங்க வைக்கணும் எப்படி சொல்லுவார்னா, மனசை வந்து அப்படியே சரி பரவாயில்ல விடு, கவலைகள் எவ்வளோ இருக்கு பரவாயில்ல விடு, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, உன் காதலி பிரிஞ்சு போயிட்டா பரவாயில்ல விடு, அம்மா இறந்து போயிட்டாங்க பரவாயில்ல விடு, அப்பா இறந்து போயிட்டாங்க பரவாயில்ல விடு, இந்த பரவாயில்ல விடு பரவாயில்ல விடுன்னு தட்டி கொடுத்து தாலாட்டுறதுக்கு பார்த்தீங்களா ஒரு பெரிய இசைத்தாய் தான்.
சாந்தப்படுத்துறது. ம். ம். ம்.
இந்த நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் அவர் இல்லாட்டினா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்றரை லட்சம் பேர் வந்து தற்கொலை பண்ணியிருப்பாங்க,
ஆஹா, நிச்சயமா. ஒரு
ஒரு பத்து லட்சம் கொலைகள் நடந்திருக்கும். அதை நிப்பாட்டிருக்காரு. ஸோ அதனால வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் பேர் அவர் காப்பாத்திருக்காருன்னு சொல்லுவேன்.
ஒரு காலர் வந்திருக்காரு. வணக்கம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கங்க,
என் பேர் அஞ்சலி, கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன் சார்.
சொல்லுங்கம்மா.
சார், நான் உங்களோட பிக்கெஸ்ட் ஃபேன், ரொம்ப பெரிய ஃபேன் சார். அது ஆக்சுவலா அதோட அந்த மொமெண்ட் நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும், எப்படி உங்களோட இவ்வளோ பெரிய ஃபேன் ஆன அப்படின்னு.
ஆ
யுத்தம் செய் படம் பார்த்துட்டு இருந்தேன் சார். அது சும்மா நான் எப்படி கேஷுவலா பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ஃபைட் இருக்கும், நெயில் கட்டர் ஃபைட்டு.
ஆ
ஒரு சும்மா ஒரு நெயில் கட்டர் யூஸ் பண்ணி சேரன் சார் வந்து ஃபைட் பண்ணுவாரு. சத்தியமா சொல்றேன், அவ்வளோ ஆசம் ஃபைட் வந்து நமக்கு எந்த மூவிலையும் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ என்னோட கொஸ்டின் என்னன்னா, அது எப்படி உங்களுக்கு அந்த தாட்ஸ் வந்துச்சு?
<laughs>
லைக் அப்படி ஒரு சின்ன ஒரு நெயில் கட்டர், ஆனா அத்தனை ரவுடிஸ் இருப்பாங்க, அவர் அதை வச்சு சமாளிப்பார் அந்த சின்ன நெயில் கட்டர் வச்சு. அஹ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்கேன், நான் எப்ப mysskin சார் படம் பார்க்க ஆரம்பிச்சேன்னா அந்த நெயில் கட்டர் ஃபைட் சீன்ல தான். சச் சச் அ சீன் அப்படி எனக்கு எப்படி அது வந்துட்டு உங்களுக்கு அந்த தாட்ஸ் வந்துச்சு sir?
ஆ O
So nice. Thank you for asking மா. Let's hear it from him.
தேங்க்யூம்மா, thank you.